இந்த ஒரே ஒரு க்ரீம் போதுங்க, உங்கள் ஃபேஸில் உள்ள அத்தனை கருமையும் சூப்பராக நீக்கி எடுத்துரும். ஃபேஸ் ரொம்ப டார்க்காக இருக்குன்னு வருத்தப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இது உங்கள் ஃபேஸில் உள்ள அத்தனை டார்க்னஸையும் சூப்பராக நீக்கி எடுத்துரும். Under eye dark circles, black patches இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துரும். இப்போ இந்த க்ரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேங்க. இந்த தக்காளி நம்ம ஃபேஸில் போட போட நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பளபளப்பாக்கிடும். ஃபேஸை வந்து நல்லா க்ளோவாக்குற தன்மை வந்து தக்காளிக்கு இருக்குது. தக்காளியில் மெயினாக விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய ஹைப்பர் பிக்மெண்டேஷனை வந்து கம்மி பண்ணி பிளாக் டாட்ஸ் அந்த விஷயத்தையெல்லாம் சூப்பராக கம்மி பண்ணி கொடுத்துருங்க. அண்ட் இந்த க்ரீம் வந்து முக்கியமாக எதுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்தோட கொஸ்டின் வந்து இன்றைக்கி எனக்கு நிறைய அண்டர் ஐ டார்க் சர்க்கிள்ஸ் வந்து ஆழமாக பதிஞ்சிருச்சு, ஃபேஸ் பார்க்குறதுக்கே ஏஜ்டான மாதிரி இருக்குது. நிறைய பேர் நான் வெளியில் போனால் உங்கள் ஃபேஸ் ஏன் டல்லாக இருக்குது, நீங்கள் சரியாக தூங்க மாட்டிங்களா, உங்களோட வயசு என்ன தேர்ட்டி ப்ளஸ்ஸா, ஆனால் அவங்களோட ஏஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி, அப்போ தான் காலேஜ் முடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம வெளியில் போகும்போது கொஸ்டின் கேட்கும்போது நிறையா வந்து ஃபீல் பண்ணிடுவோம். இந்த அத்தனை கேள்விக்குமே வந்து இந்த க்ரீம் உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் சொல்லும். இந்த க்ரீம் நான் சொல்கிற அந்த மெத்தடில் அப்படியே செஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் வீக்கில் சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதை வந்து நீங்கள் சின்னதாக ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு ஒன் வீக் வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வச்சுருக்காதீங்க. ஸோ அப்பப்போ வேணுங்கிற அந்த வாரத்தில் செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு தக்காளி தான் எடுத்திருந்தேன். ஒன் வீக்குக்கு உண்டான க்ரீம் தான் வந்து செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. இது இந்த மாதிரி நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். வெறும் அந்த அந்த டொமேட்டோ ஜூஸ் மட்டும் நமக்கு கிடைக்கணும். அந்த கப் சின்னதாக இருந்ததுனால நான் எடுத்த டொமேட்டோ ஜூஸை இந்த மாதிரி ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றிட்டேன். தக்காளி ஜூஸ் பாருங்கள், நல்லா ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஓரளவுக்கு திக்காக இருக்குது. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக நல்லா ரெட் கலரில் இருக்கிறத எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக நான் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதில் தேன் கூட சேர்த்தலாம். ஆனால் இந்த சுகர் ஆட் பண்ணுறதுனால இந்த க்ரீமோட ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். டொமேட்டோவோட சுகர் ஆட் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸ்க்கு இது வந்து நல்ல ஒரு ஸ்க்ரப்பிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு ஃபேஸில் வந்து அதுவும் மூக்குக்கு சைடில் பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் வந்து நிறையா இருக்கும். அந்த பிரச்சனையை வந்து சூப்பராக சரி செஞ்சிரும். சுகர் வந்து ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சும்மா ஒரு பீட் பண்ணிக்கோங்க பீட்டரில். அடுத்து இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் தான் எடுத்திருப்பேன். சோள மாவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம ஃபேஸில் வந்து டர்ட்ஸ் சுத்தமாக இருக்காது. நிறைய பேர்த்துக்கு டர்ட்ஸ் வந்து ஃபார்ம் ஆகி டெட் செல் லேயர் வந்து மேலே இருக்கும், அது அப்படியே வந்து நீக்கி ஸோ அதையும் போட்டு இந்த மாதிரி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இந்த டைம்லேயே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட க்ரீம் வந்து கட்டி தட்டாமல் இருக்கும். இப்போது இந்த மாதிரி ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதை அடுப்பில் வச்சுட்டு இப்போ நம்ம டொமேட்டோ ஜூஸை ஆட் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்லிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க.
நல்ல ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸில் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதோட தன்மை பார்த்திங்கன்னா நல்லா திக்காகிடும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இப்போ நான் ஸ்பூனில் அள்ளி காட்டுறேன். இதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ திக்காக நல்லா அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குங்க. இந்த ஃபேஸ் நீங்கள் க்ரீமில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பல பலன்னு நல்லா ஃபேஸை வந்து க்ளோயிங்காக ஆக்கிடும், கருமை தன்மை எல்லாமே நீக்கிடும். இப்போ இது நல்லா வந்து ஆறட்டுங்க. இப்போ இது வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆற ஆற அதோட கலர் பார்த்திங்கன்னா நல்லாவே இந்த டார்க் ஆகிடும். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதில் வந்து நான் ரெண்டு விட்டமின் இ கேப்சூல் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த விட்டமின் இ கேப்சூல் வந்து நம்மளோட ஃபேஸை வந்து க்ளோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஃபேஸில் இருக்க அந்த அண்டர் ஐ டார்க் சர்க்கிள்ஸ் அந்த பிரச்சனையெல்லாம் ரிமூவ் பண்ணி ஏஜிங் பிரச்சனையை சுத்தமாக ரிமூவ் பண்ணிடுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப யங்காக இருப்பீங்க இந்த க்ளோ இந்த க்ரீம் வந்து தடவும் போது. இப்போ இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற கற்றாழை எடுக்க வேணாம். இந்த மாதிரி ஸ்டோரில் கிடைக்கிற ஆலோவேரா ஜெல் எடுத்துகிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்காது, இந்த ஆலோவேரா ஜெல்லில் அலாயின் அப்படின்ற ஒரு டீபிக்மெண்டேஷன் காம்பனண்ட் வந்து அதிக அளவில் இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்ல உள்ள டார்க் பேச்சஸை வந்து கம்ப்ளீட்டாக ஃபேட் அவுட் பண்ணிடும். இது வந்து இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கணும், ஒரு க்ரீம் டெக்ஸ்சர் வந்து கிடைக்கிற வரைக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது வந்து ஒரு இந்த மாதிரி பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாம் ஒன் வீக் வரைக்கும். இந்த க்ரீமோடைய அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஆறு வயசு ஏழு வயசு குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலில் போய் விளையாண்டு பயங்கரமாக ஃபேஸ் டேன் ஆகி வருவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் ஜஸ்ட்டு ஒரு இதை அப்ளை பண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா டேன் ரிமூவ் பண்ணிவிடும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாரம் செஞ்சப்பவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கிறது பார்க்கலாம். இந்த க்ரீம் போடுறதுக்கு முன்னாடி ஃபேஸில் வந்து எந்த ஒரு ஈரத்தன்மையும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணி நல்லா காட்டன் துணி வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு இப்போ இந்த க்ரீம் வந்து ப்ரஷ் யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
நான்
இன்றைக்கி கை யூஸ் பண்ணி நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் நம்ம விட்டமின் இ கேப்சியூல், கற்றாழை இதெல்லாம் சேர்த்து இருக்கிறதுனால உங்களோட மங்கு பிரச்சனை, மறு பிரச்சனை அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் கூட தொடர்ந்து போட்டுகிட்டே வரும்போது சீக்கிரமாக வந்து ஃபேட் ஆகிடும். அப்படியே உங்கள் முகமே பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும். இப்போ அப்ளை பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது. இந்த க்ரீம் வந்து கீழே ஒழுகாது, அப்படியே நல்லா ஃபேஸில் வந்து பிடிச்சிக்கும். நம்ம அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் அது நல்லா வந்து பிடிச்சிக்கும். இதில் வந்து தேன் சேர்த்துறதுனா சேர்த்திக்கலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து தேன் சேர்த்துனா வந்து நரைமுடி வந்துருமாங்கிற டவுட்டு, ஏன் அவ்வளோ கஷ்டப்படணும், அதான் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபேஸில் அந்த அண்டர் ஐ டார்க் சர்க்கிள்ஸ் அப்புறம் பிளாக் பேச்சஸ் இதெல்லாமே வந்து தொடர்ச்சியாக நீங்கள் போட்டுகிட்டே இருக்கும்போது இடம் தெரியாமல் ஓடிடும். அப்ளை பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா விட்டுட்டு நீங்கள் ஒரு காட்டன் வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம், இல்லைனா கழுவிக்கலாம். இப்போ நான் கழுவிக்கிறேன். நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ரீசெண்டாக வந்து எனக்கு பேபி பிறந்ததுனால நைட்லாம் வந்து கண் முழிச்சிருக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் அண்டர் ஐ டார்க் சர்க்கிள்ஸ் வந்து நிறைய வந்துருச்சு. ஸோ இப்போ இதை வந்து நான் போட்டுட்ருக்கேன் ஒன் வீக்காக, எனக்கு நல்லாவே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஃபேஸை நல்லா கழுவி பார்க்கும்போது பாருங்கள், ஃபேஸ் வந்து க்ளோயிங்காக அந்த ட்ரைனஸே இல்லாமல் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு கைப்படாமல் வந்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஒன் வீக் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒன் வீக்லேயே உங்களுக்கு நல்லா வந்து வித்தியாசம் தெரியும்.
இப்போ தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.